சுதேசி நாயகன் த. வெள்ளையன் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு கோட்டூர் பகுதியில் அன்னதானம் நடைபெற்றது. தமிழ்நாடு சுதேசி நாயகன் வெள்ளையன் வியாபாரிகள் சங்கம் சார்பில் சுதேசி த. வெள்ளையன் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு தினம் கோட்டூர் பகுதியில் அனுசரிக்கப்பட்டது. சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு சுதேசி வெள்ளையன் வியாபாரிகள் சங்கத்தின் மாநில தலைவர் கிருஷ்ணகுமார் கலந்து கொண்டு த. வெள்ளையன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதைத் தொடர்ந்து அன்னதானத்தை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், சுதேசி நாயகன் வெள்ளையன் அவர்கள் வணிகர்களுக்காகவே குரல் கொடுத்தவர். சுதேசி பொருட்களை பயன்படுத்துவோம் என்ற முழக்கத்தை வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்தவர் வெள்ளையன் அவர்கள் என்று தெரிவித்தார். அவர் வழியில் நாங்களும் தொடர்ந்து பயணிப்போம் என்று கிருஷ்ணகுமார் தெரிவித்தார். மூத்த நிர்வாகி ஜெயராமன் வெள்ளையன் அவர்கள் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சி ஏற்பாடு கோட்டூர் அனைத்து வியாபாரி நலசங்கம், அதன் தலைவர் ராமநாதன், செயலாளர் பாலாஜி, பொருளாளர் லோகநாதன், துணைத் தலைவர் குமார் உள்ளிட்ட ஏராளமான சங்க நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். அதேபோன்று தமிழ்நாடு சுதேசி வியாபாரிகள் சங்க மாநில மாவட்ட நிர்வாகிகள், கிளை சங்க நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.